Sindhu Bhairavi promo சிவாவுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் அன்னபூரணி கால் பண்ணுவாங்க. சொல்லுங்க பெரியம்மா, என்ன விஷயம்ன்றாங்க. சிவா, நீ ஊரில் இல்லாத நேரமாக பார்த்து இங்கே என்னென்னவோ நடந்துடுச்சுப்பான்றாங்க. என்ன பெரியம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் சிவான்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது சிவாவுக்கு. பெரியம்மா, இப்படி எல்லாமா நடந்துடுச்சு? ஆமாம் சூர்யா, பாவம் சிந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்றாங்க. அவளை என்னால் பார்க்க முடியல சூர்யா, நீ சீக்கிரமா வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சிவா இருந்துட்டு, பெரியம்மா நான் இப்போதான் வந்தேன், ஆனால் நிறைய வேலை இருக்குன்றாங்க. சிவா, நம்மளுக்கு முக்கியமே இதுதான், உன்னை வந்து கோர்ட்டில் வர சொல்லியிருக்காங்க. சரிங்க பெரியம்மா, நான் சாயங்காலத்துக்குள்ளே வர்ற மாதிரி வந்துடுவேன்றாங்க. சரி பெரியம்மா, நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம், எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலான்றாங்க. சிவா, நீ வந்து என்ன சிந்து தான் எனக்கு வேணும், சிந்து கூட வாழ்கிறேன்னு சொல்லிடணும்ப்பா, ஏன்னா எனக்கு அதுதான் போயிடும், சிந்துவும் அதுதான் நம்பிட்டு இருக்கா, நீ மட்டும் வந்து வேற மாதிரி மாற்றி சொல்லிட்டேன்னா பாவம் பாவ ரொம்ப கவலைப்படுவா, அதனால சொல்கிற மாதிரி நல்லா யோசிச்சு முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சிவா வந்து சிந்துவை பற்றி யோசிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்காக எவ்வளவோ விஷயங்களை அவ பண்ணியிருக்கா அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்க்குறாங்க. அப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துடுறாங்க. சிவா வந்துட்டியா, சரி கோர்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. மகா இருந்துட்டு, நீங்கள் என்ன சொன்னாலும் என் புள்ள கண்டிப்பாக வந்து சிந்து கூட வாழ விருப்பம் இல்லைன்னு தான் சொல்ல போகிறா, இதுக்கு ஓவர் பில்டப் வேற அப்படின்ற மாதிரி மகா நினச்சிட்டு இருக்காங்க. கோர்ட்டில் வந்து கேள்வி கேட்கும் போது சிவா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சிந்துவை பிடிச்சிருக்கு, நான் சிந்து கூட தான் வாழ விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் ஹாப்பி. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க.